உள்ளே கொண்டு வருகிற எல்லா தடையும் கொண்டு வருகிறதுக்கு நம்ம மனசுதான் காரணம். அவன் வீடு கட்டிட்டான், நம்ம வீடு கட்டணும். அவன் அதை வாங்கிட்டான், நான் இதை வாங்கணும். இப்படி நமக்குள்ளே ஒரு பெரிய வட்டத்தை தீட்டும் போது நம்ம மைண்டு மாறி நமக்குள்ளே பெரிய ஒரு தூண்டுதலை உருவாக்கி பேராசையும் பேராசை பெருநஷ்டம். ஆனா என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் எல்லாம் உயர்ந்த இடம் தான் எங்க குடும்பத்துல. ஒருத்தவங்க கூட குறைச்சலால வசதி இல்லை. ஆனா ஒரே வைராக்கியம் தேவன்ட்ட நான் வச்சது, நான் போய் யார் காலிலும் ஓடக்கூடாது ஆண்டவரே. நான் அடிபட்டு செத்து நூலாய் நொந்து வந்திருக்கிறேன், உங்க கருத்தை மட்டும்தான் பிடிச்சிருக்கிறேன். நீங்க உயிர் உள்ளவர் என்னோட அசைவாடிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை தவிர வேற யாருமே இல்லை. நான் யாருக்கும் போய் நிற்கக்கூடாது. ஆனா புதுசு புதுசா எனக்கு தேவன் அன்பை உருவாக்கி தருவார். நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு விடுதலை உண்டாக்கிட்டே இருக்கும். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன் அண்ணங்கிட்ட, அண்ணா எதிர்பார்த்தேன் இப்படி இப்படி இருக்கு. நேற்று கூட பாருங்க சொல்றேன், 7 கோல்டு சிலுவை அப்படியே பளிச்சுன்னு வந்து கண்ணு எதிர் அப்படியே இருக்கு. சர்ச்சில் 7 கோல்டு சிலுவை. அது என்ன ஒன்னு ஒன்றுத்துலேயும் ஒரு எழுதி இருக்கும்போது அதை எடுத்து கூட சொல்றாரு. ஒரு வயசான பெரியவர் அதை எடுத்து அவர் கையில கொடுங்க, உனக்கு கொடுத்துட்டேன் நீ எனக்கு கொடுன்றார். அப்ப நான் சொன்னேன், கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். அப்ப நம்ம கொடுத்துருக்கிறத பிறருக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த வழியை திறக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துங்க. என் ட்ரெஸ்ஸுக்கு வந்த பணம் 10 பைசா என் குடும்பத்துக்கு வேணாம் அப்படின்னு தான் எல்லாம் பேர் எழுதி லிஸ்ட்டை போட்டு எழுதி ஹேண்டர் பண்றேன். ஏன்னா எல்லா வசதியும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். நிறைவுள்ள சந்தோஷத்தோடு என்னை தேவன் வைத்திருக்கிறார். இது அப்படியே வருதுன்னா இதை இவர்களிடத்தில் இவர்கள் மூலமாக இதை நடத்தி கொடுக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறேன் நான். அவர் சொல்லுகிற வார்த்தை. பேதுரும் யோவானும் வராங்க. சப்பானி உட்காந்து பிச்சை எடுக்கிறான். அவன் விசுவாசம் பிச்சை எடுக்கிற விசுவாசம். ஆனா இவனுடைய விசுவாசம் இயேசு என்ற நாமத்துல. என்கிட்ட வெள்ளி இல்லை பொண்ணு இல்லை, இயேசு என்ற நாமத்துல நீ எழுந்து நட.